சார், வேற வேற டீம் நீங்கள் சொல்லிட்டீங்க. அப்போ நீங்கள் இதை பற்றி சொல்லி ஆகணும். thalapathy 68.
ஷூட்டிங் போயிட்டுருக்குங்க, நல்லா நல்லா போயிட்டுருக்கு.
உங்கள் ரோல் என்ன சார்?
அதுதான் ஆக்சுவலி நீ கரெக்டாக கேட்டீங்க. முந்தா நேத்து தான் வந்துட்டு ஏதோ ஒரு சீக்வன்ஸ் ஒன்று எடுத்துகிட்டு இருந்தாங்க. எடுத்துகிட்டு இருக்கும்போது விஜய் சார் கேட்டார், ஸோ வந்து இப்போது vaibhav இவனை எனக்கு தெரியும் இல்லை ஆல்ரெடி. ஆமாம்மா, நீங்கள் அந்த சீனில் வந்து பார்த்ததுக்கப்புறம் இவனை நீங்கள் பார்த்ததுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும் அப்படின்ட்டு அப்படியே பிளாங்காக நின்றுருந்தேன் நான். பிரபு வந்துட்டு பயங்கரமாக சொல்லிட்டு இருந்தார் இந்த மாதிரி, ஆமாண்ணே அது இங்கே வந்து இதுக்கப்புறம் அது போய் இதுக்கப்புறம் அப்படி நீங்கள் கரெக்டாக இவனை நீங்கள் பார்க்குறீங்கன்ற மாதிரி ஏதோ சொன்னார். அப்படியே பிளாங்காக இருந்தேன். விஜய் சார் வந்து என்னடா பார்க்குறேன்னாரு. இல்லை உங்களுக்கு கதை தெரியும், நீங்கள் என்ன வேணால் டவுட் கேட்கலாம், எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் என்ன கேட்குறது அப்படின்னு. ஏ இவ்வளோ நாள் ஷூட்டிங் பண்ணி கதை தெரியலண்ணா எப்படிடா அப்படின்னு. பிரபு டே நீ வாய முடுறா, நீ ஏன்டா சும்மா இரிட்டேட் பண்ணுறேன்ட்டு. ஸோ அந்தளவுக்கு தான் எனக்கு கதை தெரியும். பட்டு ஒன்று தெரியும், பயங்கரமாக வருது.
இப்போ யாராவது கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. தானியா ஹோப், சரஸ்வதி ரெண்டு பேரும் கொஞ்சம் சொல்லுங்களேன். vaibhav கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் என்ன கொஞ்சம் சொல்லுங்க. நமக்கு அதை விட்டா வேற.
ஸோ உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஜென்ரலி வைபவ்னா வந்துட்டு ஜாலியாக
இவங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் வேற இருக்கு.
ஊத
ஸோ எப்படி மேனேஜ் பண்ணாங்க அதெல்லாம் கேளுங்க.
இல்லை எல்லாரும் ஓகே. இப்போ பேன் இண்டியன் ஃபிலிம்ஸ் தானே எல்லாம் புரியும் உங்களுக்கு. ஸோ ஊதாரித்தனமாக அந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கிற guy Vaibhav is like that. So first time you're seeing is a very serious character தெரியுமா? ஓகே, அப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு பார்த்த உடனே வந்துட்டு?
எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் செட்டில் ரொம்ப காமாக பேஷண்ட்டாக இருக்காங்க.
காமா இருந்தாரா?
Gamma patient, okay sir. So how is your father? How is dad? It's fine.
ஏ, அவங்களுக்கும் தமிழ் தெரியும், நீங்கள் தமிழில் பேசலாம்.
இல்லை கேட்டேன்.
நல்லா இருக்காங்க. ஆக்சுவலி நம்ம சாங் ரொம்ப பிடிச்சிருக்கு, பொல்லாத குருவி.
Nice.
Yeah.
So how was your feeling இந்த படம் வந்து vaibhav பண்ணது?
நான் எப்போவுமே யோசிப்பேன் இந்த ரொமான்டிக் காமெடிஸில்.
இந்த மூஞ்சிலாம் ஏன் நடிக்குது அந்த மாதிரியா
இல்லை இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. நான்
நினச்சிருப்பாங்க.
இல்லை இல்லை, மாண்டாஜ் சாங்ல வந்து நம்ம they'll be லாஃபிங், ஸ்லோ மோஷனில் பேசிட்டு ஏதோ இன்ட்ராக்ஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ என்ன பேசிகிட்டு இருப்பாங்க நான் யோசிச்சுட்டே இருப்பேன். டின்னர் சாப்பிட்டீங்களா, இது பண்ணீங்களா, அந்த தாண்டி ஏதோ சொல்லிகிட்டே இருப்பாங்க. நேச்சுரலாக நான் சிரிச்சுட்டே இருந்தேன். ஸோ அதுக்காக ரொம்ப thanks உங்கள் காமெடிக்காக.
Thank you.
Vaibhav பேசுறது உங்களுக்கு புரிஞ்சுதா ஃபைனலி?
ஆமாம், அவங்க ஆக்சுவலி சிரிச்சுட்டே பேசுவாங்க. எப்போ ஷார்ட் முடிய போகுது, எப்போ வீட்டுக்கு போகலாம், சரியா இன்னும் கொஞ்சம் நேரம் தான்.
அப்படியா?
அப்படியா?
So it was really fun working with you. And நான் வந்து ஆக்சுவலி அவங்களோட ஃபேன், அடியே எஸ் மது சாங்லேருந்து.
ஓ ஓகே.
ஸோ நான் சொல்லிட்டே இருப்பேன் உங்கள் ஃபேவரட் சாங். அவங்க சொன்னாங்க யாருமே அந்த பாட்டு கேட்கவே இல்லை, நீங்கள் ஏன் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறீங்க? இல்லை.
இன்னும் நிறைய உண்மை வருது, சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமாங்க, ஒரு ரீசெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ சொன்னவர் தான் ஞாபகம் வருது. அது அமெரிக்காவில் நாசாவில் ஒரு சயின்டிஸ்ட்டு அவர், அவங்க ஒய்ஃப் வந்து, சாரி, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஹார்ட் சர்ஜன் யூஎஸில்.
ம் சரி, ஓகே. ம்
அவங்க ஒய்ஃப் வந்துட்டு நாசாவில் சயின்டிஸ்ட்டு. ஒரு பார்ட்டியில் மீட் பண்ணேன்.
ம்
அவங்க வந்து உங்களால் தாங்க நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணோம், ரொம்ப உங்களால் நான் என்ன ஆயினுங்க பண்ணேன் அப்படி ஏதாவது மேதமான்னு பார்த்தீங்களா?
ஐயோ.
நான் இல்லை இல்லை, ஒரு ஒரு சாங் கேட்டு நாங்கள் லவ்வில் விழுந்து நாங்கள் வந்து இன்னைக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கணும் அந்த சாங் தான் அப்படின்ட்டு இந்த சாங் எங்களுக்காக ஆடுங்கன்னு சொல்லி ப்ளே பண்ணாங்க.
ம் ஓ ஓகே, அந்த அளவு ரீச் ஆயிருக்கு.
ஒரு கெஸ்ஸு, நீங்கள் ஒரே ஒரு பாட்டு உங்களுக்கு பிடிச்ச song ஏதாவது எந்த எதாவது சொல்லுங்களேன், சும்மா ஏதாவது ஒன்று சொல்லுங்கள்.
ஐயோ
யாரும் எதிர், நானே ஷாக் ஆகிட்டேன் நான், அந்த மாதிரி ஒரு சாங்கு.
தெரியல, நீங்களே சொல்லிடுங்களேன் ஏதாவது ஒரு பாட்டு.
கோடானு கோடி.
இல்லை, ஹலோ நான் போய் பேசல, விஜய் சேதுபதி பாடியிருப்பார், மச்சா மல்ச்சான்னு ஒரு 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 மாஸ் பாட்டு.
ஆமா ஆமா,
அந்த பாட்டு போட்டு இதனால தான் நாங்கள் ஒன்று சேர்ந்து யூஎஸ்ல இப்போ சந்தோஷமாக இருக்கோம் நாங்கள்.
அப்படியா?
எப்படி இருக்கும் என் நிலைமை?
ஒரு நிமிஷம் மிரண்டு போயிட்டீங்களா?
அவர் பெரிய ஹார்ட் சர்ஜனி, இவங்க நாசா சயின்டிஸ்ட்டு, எந்த பாட்டு சேர்ந்துருக்காங்க பாருங்க.
ம்
36 படம் பண்ணீங்கன்னு சொன்னார். பட் ஆனால் நீங்கள் பேசும்போது உங்கள் கண்ணு கொஞ்சம் இதுவாயிடுச்சு, கலங்கி இருந்துச்சு ஒருத்தர் சொல்லும் போது. ஸோ இது 25th மூவின்னு சொல்லியிருக்கீங்க. பேர் வந்து ரணம்.
ரணம்.
இது உங்களுக்கு ரணமாகவே இருக்குமா, இல்லை ஆறி மகிழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஒரு ஒரு அதான் சொன்ன மாதிரி வந்து இந்த மாதிரி ஸ்கிரிப்டு எனக்கு தெரிஞ்சு இது வரலும் வரல. ரொம்ப
தமிழ் சினிமாவிலையா?
சினிமாலே வரல, தமிழ் சினிமாவில் வரல. ஸோ டெஃபினட்டாக வந்து இது வந்து ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்காக இருக்கும். ஓ, இப்படி ஒன்று இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதில் நிறைய ஃபீமேல் கேரக்டர்ஸ் தான் வந்து இந்த படத்தை வந்து எலிவேட் பண்ணுறது. ஸோ நான் ஒரு சின்னதாக ஒரு சப்போர்ட்டிங் மாதிரி இருக்கும் அந்த படத்தில்.
எப்பயுமே ஒன்று இருந்தாவே பயங்கரமாக கலாச்சி கலகலப்பாக கொண்டு போயிடுவீங்க. இப்போ மூணு ஹீரோயின் வேறு, இல்லை சைலண்ட் ஆக்கி வச்சுருக்காங்க, சரக்கு வேறு போட்டுனுக்குறீங்க, மூணுமே கிடைக்கலன்ட்டா?
அது வேறு டீம். அதுதான் ஒரு ஹீரோயின் வந்து ஒரு 3 நாள் தான் ஷூட்டிங் இவங்க, அதுக்கப்புறம் காணோம், திருப்பி சரக்கு அடிக்கிற சீன் போயிட்டேன். இவங்க வந்து போலீஸு, அவங்க வந்து ஒரு மதர் கேரக்டர். ஸோ ஹீரோயின் அந்த மாதிரி ஹீரோ ஹீரோயின் அந்த டியூட் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஒரு டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர் இருக்கும் படம்.
இல்லை, அதில் ஒரு டவுட் இருக்கு. அதுலேயுமே தளபதி சாரோட உங்களுக்கு அதிகமான ஹீரோயின்ஸ் பேர் இருக்கா?
இல்லை,
அதே மாதிரி ரஜினி சார் படத்துலையும் நடிக்கிறதா சொன்னாங்க,
எந்த படம்
கேள்விப்பட்டேன் சார்.
நீங்கள் சொன்னது உண்மையாகட்டும், தெரியல, அந்த மாதிரி எதுவும் இல்லை.
சரி, நெக்ஸ்ட் யாராச்சும் ரெண்டு கொஸ்டின் மட்டும் கேளுங்களேன், டைம் இல்லை.
அப்படி இல்லை, ஓரளவுக்கு இப்போ venkat prabhu ஃபஸ்ட்லேருந்தே அவர் கதை சொன்னதில்லை இதுவரையிலும். கேட்டால் வந்து எனக்கே தெரியலடா அப்படின்னு தான் சொல்லுவார் அவர். அதே மாதிரி வந்து இப்போ வந்து பெரிய படம் பண்ணுறதுனால வந்துட்டு ஓ உனக்கு கதையெல்லாம் தெரியணுமா அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாரு. ஃபஸ்ட்லேருந்து சரோஜாலேருந்து வந்து இதுவரையிலும் கதை சொன்னதில்லை. சரோஜாலாம் நடிக்கும் போதெல்லாம் வந்து ஓடிக்கிட்டே இருப்போம் நைட். ஆனால் திருப்பி வந்து ஈவினிங் ஷூட்டிங் போகும்போது சரண் சார் நான்லாம் கேட்கும்போது இன்றைக்கி என்ன இருக்கும்ட்டு, அதே தான்டா ஓட்டு மேலே ஓடி அங்கேருந்து இங்கே இங்கே நாங்கள் ஓடிக்கிட்டே இருப்போம். காலையில் விட்டுருவாங்க, போயிட்டு திருப்பி நாளைக்கு வந்து ஓடலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ படம் பார்த்தா தான் தெரியும் ஜென்ரலாக venkat prabhu படம்லாம்.
Vaibhav, உங்க வீட்டில் உங்க அண்ணன் பெரிய ஒரு மாஸ் வில்லனா இருக்காரு. இந்த வண்டி வரும்போது பிக்கப், உங்களுக்கு வண்டி பிக்கப் என்ன வருமா இல்லை அவருக்கு வருமா?
ஆ அல்ல, அது ஆச்சு, ரீசெண்டாக ஆச்சு. கொஞ்ச நாள் நடுவில் அப்படியே வந்து சும்மா வீட்டில் உட்காந்து டிவி பார்க்கும்போது வந்து கார் வந்திருக்குன்னாங்க.
ம்.
கார் வந்திருக்கா, நம்மளுக்கு யாரும் சொல்லவே இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். சரி, ஒரு நம்பிக்கையில் தான் போனேன். யாரோ ஒருத்தர் அடித்தார், ஒரு கதை சொல்லணுன்ட்டு. அவரு வந்திருப்பார் போல இருக்கு அப்படின்னு கீழே போனேன். பார்த்தா இவன் மேக்கப்பு கிட்லாம் எடுத்துக்கிட்டு ஷூட்டிங் போயிட்டு இருந்தான். இனோவா மாறிடுச்சு. கொஞ்ச நாள் அவன் இவெல்லாம் நான் சொல்லிட்டு போவேன், டேய் நான் ஷூட்டிங் போகிறேன் கொஞ்சம் இந்த வேலைலாம் பாருன்ட்டு.
உங்க
அவன் சொல்லிட்டு போனான், இந்த மாதிரி இந்த இவங்கெல்லாம் வருவாங்க, கொஞ்சம் பார்த்து அந்த பில்லாம் செட்டில் பண்ணி நான் ஷூட்டிங் போயிட்டு வந்தேன். எந்த படம்னா எல்லாம் பெரிய படம் சொல்லிட்டு இருப்பான்.
ம்.
ஸோ அதனால் கொஞ்சம் அடக்கி வைக்கிறேன் அவனை இப்போ இனிமேல்.
நூற்றில் ஒருவராக தன் எளிய அடையாளத்துடன் நம்மில் கலந்த கதை நாயகன். கலகலப்புக்கும் நட்புக்கும் இவர் கேரண்டி. கவுண்டர் காமெடியில் சிரிக்க வைத்தவர். முதல் முறையாக ஒரு சீரியஸ் ரோலில் ஸ்கெட்ச் ஆர்டிஸ்டாக சிதைந்த உருவங்களை சீராக்கி காட்டுகிறார். தனது 25வது படத்தில் தமிழ் திரையுலகம் கொண்டாடப் போகும் கலைஞனாக, நடிகராக தன்னை உயர்த்தி கொண்ட vaibhav, அறம் தவறேல் என்ற முழக்கத்தோடு நம்முடைய ரணத்தையும் புரையோடி நீண்டு கிடக்கும் சமூக ரணத்தையும் போக்கிட தீர்வு தேடும் கதை நாயகனாக சிவா என்ற ரோலில் சிக்ஸர் அடிக்கப் போகிறார். பெயரிலேயே ஒரு வைப், அதுவும் செம பாசிட்டிவான வைப். ரணம் ஹீரோ vaibhav அவர்களின் மாஸ் ஸ்பீச் இப்போது கேட்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். சாரி, த்ரோட் ஏதோ கொஞ்சம் விடிவி கணேஷ் மாதிரி ஆயிடுச்சு ஒரு 3-4 டேஸாக. அதுக்கு ஃபஸ்ட் எல்லோரும் மன்னிக்கணும். எல்லாரும் எல்லாருக்கும் thanks சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து சக்தி ப்ரோ அவருக்கு வந்து ரொம்ப thanks சொல்லணும். லாஸ்ட் படமும் பண்ணார். அண்டு இந்த படமும் இப்போ தான் சொல்லிட்டு இருந்தார், நல்லா பெருசாக பண்ணலாம் அப்படின்ட்டு. அண்ட் தானியா thank you, ஒரு போலீஸ் நான் நடித்ததுக்கு. அண்ட் சரஸ் பண்ண கேரக்டர் வந்து யாருமே ஒத்துக்கலை. ஸோ பாலாஜி என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தாருன்னு தெரியல, அவங்க நடிச்சிட்டாங்க.
அண்டு இப்போ தான் ஷரீஃப் பற்றி எனக்கு தெரியும், டைரக்டர் ஷரீஃப் பற்றி. அவர் யார்கிட்டையும் ஒர்க் பண்ணலன்ட்டு. ஆனால் என்கிட்ட கதை சொல்லும்போது ஏதோ சொன்னீங்களே, ப்ரொஃபைல் ஏதோ சொன்னார், சொன்னார். பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஆப்வியஸ்லி ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து நிறைய பேர் பெரிய இடங்கள்ல இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இடம் ஷரீஃப் பிடிப்பார். எங்கள் உதய் அவருக்கு எனக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி டெய்லி இன்னைக்கு காலைல கூட சண்டை போச்சு. And Madhu sir, welcome to Tamil cinema. இது நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் அவ்வளோ கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸி. படம் ஓடும், ஜாலியாக அடுத்த படம் எடுங்க. சக்தி சாரே வந்து பண்ணுவார். அடுத்து வேற விட்டுட்டா மன்னிச்சிருங்க எல்லாரும். சாரி, எல்லாருமே வந்து அவங்கவுங்க ட்ரீம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து மெயினாக வந்து மது சார் அவரோட ட்ரீம் இது, இந்த படம் வந்து பெருசாக ஓடணும் அப்படின்ட்டு. அவர் அதான் ஃபஸ்ட்டு இந்த டைட்டில், ப்ரொடக்ஷன் டைட்டில்லாம் போட்டு பார்த்துக்கிட்டு ரொம்ப ஹாப்பியானார். ரெண்டாவது வந்து எங்கள் கேமராமேன் பாலாஜி, அவங்களோட ஒய்ஃபோட மிகப்பெரிய ட்ரீம் பாலாஜி பேர் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கணுன்ட்டு. பட் அவங்க இல்லை, இந்த படம் ஷூட் பண்ணும்போது இறந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த படம் ரிவ்யூ நீங்கள் டெஃபினட்டாக நல்லா எழுதணும். Thank you.
என்னப்பா, நான் லாஸ்ட் வீக்னு சொல்லிட்டேன், நீங்க வேற.
தொண்டை வீட்டு வீக்னஸ் மாதிரி இருக்கு. நீங்கள் என்ன சொன்னீங்க?
சரி, 25வது படம் ஏதாவது ஸ்பெஷலா எப்படி?
அது எனக்கே தெரியல. ஷரீஃப் தான் சொன்னார் 25 படம் பண்ணியிருக்கீங்கன்ட்டு. அதுக்கப்புறம் சரி அப்படி கணக்கு போட்டு பார்த்தா எல்லாது ஒரு 1 டே போனது, 2 டே போனது எல்லாம் சேர்த்து போட்டு 25ன்ட்டாரு. சரி ஓகே நல்லா இருக்கே, 25th film, 36 films பண்ணியிருக்கேன் நான். படமாக பண்ணது 25. ஓகே, 25th film வந்துட்டு உங்கள் எல்லாரும் முன்னாடி வந்து நின்று ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த படம் வந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஒரு நல்ல ரிவ்யூஸ் டெஃபினட்டாக கொடுப்பீங்க. ஏன்னா ஒரு புதுமையான ஒரு லைன் இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு இவங்க சொன்ன மாதிரி வரல. கேட்டோடனே ஒரு புதுசாக இருந்துச்சு. கதையாக வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஷரீஃப் சொன்னப்போ தோணுச்சு எனக்கு, ஏன் இப்போ நம்ம சீரியஸ் எதுக்கு, நம்ம ஆஸ் யூஷுவல் காமெடியாக பண்ணலாமேன்ட்டு. இல்லை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். 2-3 பெரிய டைரக்டர் பேர்லாம் சொன்னார். நான் அவங்ககிட்ட இருந்து வரேன்ட்டு. ஓ பயங்கரமாக இருக்குன்னு பார்த்தா இப்போ தான் தெரியுது இவர் வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து வராங்க. So thank you. So உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே எனக்கு இருக்குது. நீங்கள் டெஃபினட்டாக இந்த படத்தை வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அண்டு தாசரதி ரொம்ப இம்பார்ட்டண்ட் ரோல் பண்ணியிருக்காரு.
அண்ணன் வந்து
படத்தோட டீம் எல்லாரும் வருவாங்க.
சூப்பராக எல்லாம் வருவாங்களா?
படத்தோட டீம் எல்லாரையும் கூப்பிட்டு
ஓகே. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி and thank you, thank you.
படத்துல 3 ஹீரோயின் இருக்காங்கல்ல,
இங்கே வாங்க. திரும்ப படத்தில் 3 ஹீரோயின். ஆமாம், தானியா, சரஸ், நந்திதா.
நந்திதா
ஆமாம்,
யார் ரொம்ப க்ளோஸ் உங்களுக்கு?
எனக்கா 3 பேரும் 2 பேரும் க்ளோஸ் தான். ஏன்னா நந்திதா வரல, அதனால இவங்க 2 பேரும் க்ளோஸ் தான். இப்போது என்கிட்ட சரஸ் நம்பர் இல்லை, தானியா நம்பர் இருக்குது. So okay.
Saras number நீங்க கேட்டீங்களா?
ஆமாம், அவங்க தரல.
சரஸ் மைக்கு கொடுங்க.
இப்படி வரல.
ஷூட்டிங் முடிச்சுட்டு கேட்டீங்களா? ஷூட்டிங் போறதுக்கு முன்னாடி கேட்டீங்களா?
இல்லை, ஷூட்டிங் டைம்லேயே தான். நான் ஆக்சுவலி எதுக்கு சரஸ் நம்பர் கேட்டேன்னா,
Vaibhav, we've texted.
Sorry,
We've texted on WhatsApp.
உங்களுக்கு டெக்ஸ்ட் அனுப்புனாங்களாம்.
ஓ ஏன் நான் ஏன் கேட்டேன்னு சொல்ல வரேன். நான் வந்து சரஸ் மேனன் யாருன்னா வந்து ராஜீவ் மேனன் சாரோட டாட்டர். ஸோ அவங்க அப்பாவோட பேசுகிறதுக்கு சில இந்த ஃபோட்டோகிராஃபி விஷயங்கள்லாம் வந்து தெரியணும், எப்படி ஸ்க்ரீனில் வந்து இந்த பேட் சைட் குட் சைட்லாம் வந்து கேட்டுக்கலான்னு சொல்லிட்டு தான் நம்பர் கேட்டேன். மற்றபடி நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க.
இது நம்புற மாதிரி இல்ல. இருங்க, எங்க மக்கள் உங்களை கேள்வி கேட்பாங்க. நீங்க உட்காரலாம்.
கண்டிப்பாக.
நீங்க இப்போ உட்காரலாம். எங்க மக்கள் இப்போ உங்களை கேள்வி கேட்பாங்க.